வணக்கம், welcome to JK Creation. தொடர்ந்தும் நாம் ஆரி சிம்பிள் border ஒர்க் எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஆரி சிம்பிள் border ஒர்க் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். சிம்பிளாக ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஸ்டிச் பண்ணலான்னு ஒரு வீடியோ தான் இது. இந்த லைன் மேலே ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். இதே சில்க் த்ரெட் யூஸ் பண்ணியும் ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், நான் இதுக்கு 2 லேயர் வர மாதிரி செயின் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். அடுத்து சுகர் பீட். சுகர் பீடை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், சுகர் பீட் கொடுக்கும்போது ரெண்டு ரெண்டு பீடாவோ சிங்கிள் பீடாவோ ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 3 4 பீடாக எடுத்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து 2 mm பீடு எடுத்து ஒவ்வொரு பீடாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஒரு சின்ன இடைவேளை விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சுகர் பீட் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு இடைவேளை விட்டு ஸ்டிச் பண்ணிக்குவோம். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஸ்டிச் பண்ணலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல பீடை கொடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணிப்போம். அடுத்து இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சுகர் பீடை எடுத்து இந்த மாதிரி இடைவெளிக்குள்ளே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து aari work எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து குந்தன் ஸ்டோன் எடுத்து இந்த மாதிரி பீடோட சென்டர் பகுதியில் வச்சு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிப்போம். அடுத்து இந்த குந்தன் ஸ்டோனை சுற்றி சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி அடுத்த டிசைன் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். கீறிட்டு இந்த லைன் மேலே ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் கொடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துட்டு அடுத்து இந்த லைன் மேலே சுகர் பீட் கொடுத்துக்கலாம். ஒரு லேயருக்கு நாம் சுகர் பீட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்குவோம். ரொம்பவும் ஈஸியான மெத்தட் தான். சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். சுகர் பீட் கொடுத்த பிறகு இந்த மாதிரி ஸ்டோன் செயின் எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்குவோம். அடுத்து இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து சுகர் பீட் கொடுத்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீட் கொடுக்கும்போது ரெண்டு ரெண்டு பீடாவோ சிங்கிள் பீடாவோ கொடுத்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு 3 mm பீடும் ஒரு 2 mm பீடும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்து பீட்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சமாக இடைவெளி விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் தான் இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ண போகிறோம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். நாம் இடைவெளி விட்ட பகுதியிலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு ஒயிட் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து இந்த மாதிரி சென்டர் பகுதியில் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே முறையில் நாம் இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோலையும் நாம் சிம்பிள் ஆரி பார்டர் ஒர்க் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். Thank you.